உள்ள தங்கத்தமிழன் யூடியூப் சேனல் உங்களை அன்புடன் வரவேற்கிறது. வரவேற்பது முருகவேல் திருமலைசாமி செங்குட்டுவன். அன்பு நண்பர்களே, உங்களுக்கு டெய்லி நான் கொடுக்குற வீடியோஸ் ரொம்ப அருமையாக அமைஞ்சிட்டு வருதுன்னு சொல்லி எனக்கு வாழ்த்துக்கள் வந்து கொண்டிருக்கின்றன, கமெண்ட்ஸ் வந்துட்டுருக்கு. அவங்களுக்கெல்லாம் என்னுடைய நன்றி. இன்னைக்கு வந்து வாழ்க்கையில் நகைச்சுவை, அன்றாட வாழ்க்கையில் இருக்கிற நகைச்சுவை, அதை பற்றி நம்ம இன்னைக்கு பேச போகிறோம். சிரிப்பது என்பது நமக்கு கொடுக்கப்பட்ட வரம். மனித ஜாதிக்கு மட்டும்தான் சிரிச்சா முடியும், சிரிக்க முடியும். உதாரணமாக இப்போ நாய் சிரிக்குதுன்னு பாருங்க. உங்கள் வீட்டில் காலையில் எழுந்திரிச்சு கதவு திறக்கும் போது முன்னால் நாய் சிரிச்சுன்னா எப்படி இருக்கும்? மாடு சிரிச்சுன்னா எப்படி இருக்கும்? எதுவுமே நல்லா இருக்காது, விளங்காது. ஒரு கரடி சிரித்து சிங்கம் சிரிச்சா எப்படி இருக்கும்? சிரிக்கக்கூடிய ஒரே ஒரு பண்பு நம்மகிட்ட தான் இருக்கு. அதனால திருவள்ளுவர் சொல்லியிருக்காரு, இடுக்கண் வருங்கால் நகுகன்னு சொல்லியிருக்காரு. துன்பம் வரும்போதெல்லாம் சிரிங்க, துன்பம் ஓடி போயிடும் சொல்லியிருக்காரு. நகைச்சுவையை நம்ம தேடி போகவே வேண்டாம், நம்மக்கிட்டேயே இருக்கு, நம்ம கண்ணு முன்னாலேயே இருக்கு. பாருங்க, இப்போ பஸ்ஸில் போறீங்க, நிறைய பேர் பஸ்ஸில் ஏறிக்கு வந்தால் லபக்குன்னு இப்படி தூங்கிடுவாங்க. தூங்குனது இல்லாமல் பக்கத்தில் ஒருத்தன் யார் இருக்கானோ அவன் தோளில் இப்படி சாஞ்சிருவானுங்க. ஒரு தடவை நான் போயிட்டு இருக்கும்போது எனக்கு இந்த எக்ஸ்பீரியன்ஸ் ஆச்சு. பக்கத்தில் உட்காந்துருக்க ஆள் நல்லா கனத்தாள், நல்லா வெயிட்டு. நான் வந்து இந்த பக்கம் உட்காந்துருக்கேன், ஜன்னல் பக்கம் ஒரு ஆள் உட்காந்துருக்கார். வண்டி அப்படியே கொஞ்சம் கிளம்பி நல்லா ஹைவேஸில் போகுது, ஜில் ஜில் ஜில்லுன்னு காற்று வருது. அந்த ஆள் தூங்கி அப்படியே வந்து என் ஷோல்டர் மேலே சாஞ்சார். நான் மெதுவாக தூக்கி விட்டேன், மறுபடியும் சாஞ்சார், மறுபடியும் தூக்கி விட்டேன். அப்போது இவனை முழிச்சிட்டு இருக்கிறதுக்கு வழி சொல்லணும் இல்லை. அப்போ மெதுவாக அப்படி தட்டி, அண்ணே எவ்வளோ தூரம் போகிறீங்கன்னு கேட்டேன். ஈரோடு வரைக்கும் போகிறேன்னா. இங்கே பாருங்கண்ணே, இன்னும் ஒரு பத்துக்கு பதினஞ்சு கிலோமீட்டரில் ரெண்டு யானை ஒன்றோட ஒன்று மோதிட்டு தகராறு பண்ணிகிட்டு இருக்குன்னு இப்போ எனக்கு மெசேஜ் வந்திருக்கு, முழிச்சிட்டு இருந்தால் நம்ம பார்க்கலான்னு சொன்னேன். பொய் இருந்தாலும் அவன் என்ன பண்ணான், எடுக்குன்னு நினச்சி உட்காந்தான், கையை கட்டினான், இப்படியே பார்த்துட்டு ஈரோடு வரைக்கும் வந்தான். ஈரோடு கிட்ட நெருங்கினோடனே அவன் இறங்க வேண்டிய இடம் நான் இறங்க வேண்டிய வந்தேனே, என்னங்க ஒரு யானையுமே காணான்னு. நான் சொன்னேன், யானை சண்டை போட்டிருந்த யானை ஒரே இடத்துலயாப்பா நிற்கும், அது அந்த பக்கம் போச்சு இது இந்த பக்கம் போச்சுன்னு சொல்லிட்டு வந்தேன். இது ஒரு ஒரு நகைச்சுவை. இன்னொன்று, ஒரு பாட்டிமா இதே மாதிரி பஸ்ஸில் ஏறினோடனே என்னை பார்த்தோன்னே, கண்ணு என்னை பார்த்தா நல்ல பையனாட்டு தெரியுது, நான் ஜன்னல் பக்கம் உட்காந்துக்கிட்டுமான்னு கேட்டுச்சு. சரிங்க பாட்டி உட்காந்துக்குங்கன்னு சொன்னேன். பாட்டி சொல்லிச்சு, இந்த மாதிரி பெருமாநல்லூர் வந்தோடனே என்னை எழுப்பிவிடு தம்பி அப்படின்னு சொல்லிச்சு.
சரின்னு இந்த பாட்டிக்காக நான் தூங்காமல் நான் உட்காந்துட்டு இருந்தேன். பெருமாநல்லூர் கிட்ட வந்தோடனே பாட்டி எழுப்பி, பாட்டி பெருமாநல்லூர் வந்தோன்னு சொன்னோடனே இந்த பாட்டி என்ன பண்ணுச்சு, வெளியில் எட்டி பார்த்து அங்கே ஒரு முருகன் கோயிலை பார்த்து ஒரு பெரிய சாமி கும்பிட்டு, முருகா என்னை காப்பாற்று, என் குடும்பத்தை காப்பாற்றுன்னு சொல்லிச்சு. நான் கேட்டேன் பாட்டிக்கிட்ட, என்ன பாட்டி இறங்கலையான்னு. இல்லைப்பா பெருமாநல்லூர் இருக்க முருகன் விசேஷம்னு சொன்னாங்க, அதான் கும்பிட்டேன்னுச்சு. எப்படி இருக்கு எனக்கு? இதே மாதிரி நான் ஊட்டியிலேருந்து கீழே இறங்கிட்டு இருக்கேன் பஸ்ஸில். பஸ் டிரைவருக்கு இந்த பக்கத்து சீட்டில் நீளமாக ஒரு சீட் இருக்கும், அந்த சீட்டில் ஒருத்தன் உட்காந்துருக்கான். அந்த சீட்லேயே நான் தள்ளி கொஞ்சம் உட்காந்துருக்கேன். கூட்டம் இல்லை பஸ்ஸில். பஸ்ஸு இறங்குது, நல்ல ஸ்பீடில் இறங்குது. அப்போ இவன் புலம்ப ஆரம்பிக்கிறான், அந்த நாடு சரியில்லை, நகரம் சரியில்லை, வீடு சரியில்லை, மனைவி சரியில்லை, அது சரியில்லை, இது சரியில்லை, மழை பெய்யல, விவசாயம் இல்லை, கையில் காசு இல்லை, அப்படியே புலம்பிட்டு வரான். இது இந்த டிரைவருக்கு ஒரே எரிச்சலாக இருந்தது. ஒரு கட்டத்தில் வண்டியை ஓரத்தில் நிறுத்தி அவங்ககிட்ட சொல்கிறத பார், இப்படியெல்லாம் பெணாத்திட்டு வரக்கூடாது, வாழ்க்கையில் நம்பிக்கை வைக்கணும், நம்பிக்கை வச்சா எல்லாம் நடக்கும் அப்படின்னு அவர் சொல்கிறார். அதுக்கு இவன் சொல்கிறான், வாழ்க்கையில் நம்பிக்கை வைக்கிறதுன்னா எப்படி, இத்தனை தொந்தரவுக்கு நான் எப்படி நம்பிக்கை வைப்பேன் அப்படின்னு கேட்குறான். அதுக்கு அவர் சொன்னார், பாரு என் வண்டியில் பிரேக்கே கிடையாது பாரு, இருந்தாலும் நம்பிக்கையோடு நான் மேட்டுப்பாளையம் வரைக்கும் ஓட்டுறேன்ல அப்படின்னு சொன்னாரப்பா. அதுக்கப்புறம் இவன் என்ன பண்ணான், எல்லாத்தையும் மறந்துட்டான். மறந்துட்டு இப்படியே உட்காந்துட்டு இருக்கான். எப்படா வண்டி ஏதாவது ஆச்சா எட்டி குதிக்கலான்ட்டு உட்காந்துட்டு இருக்கான். அப்படி ஒரு சுச்சுவேஷன் கிரியேட் ஆச்சு. இதை விட இன்னொரு சுச்சுவேஷன், இதே மாதிரி மலையில் இறங்கிட்டு இருக்கோம், கோத்தகிரியிலேருந்து கீழே இறங்கிட்டு இருக்கோம், வண்டி பயங்கர ஸ்பீடில் போயிட்டுருக்கு. அப்போது நான் கண்டக்டர் கூப்பிட்டு, அண்ணா நீங்கள் உங்களை பார்த்தா ரொம்ப பொறுமையாக இருக்குது, டிக்கெட் கொடுக்கும்போது கூட யாருக்கிட்டையும் நீங்கள் கடிஞ்சு பேச மாட்டேங்கிறீங்க, ஆனால் உங்கள் டிரைவருக்கு அந்த பொறுமை இல்லை போல இருக்கே அப்படின்னு. ஏன் சார் சொல்கிறீங்க? நான் பாருங்கள் தலை விரிக்க போகுது இவ்வளோ ஸ்பீடாக ஓட்டுறாருன்னு, போய் என்னன்னு கொஞ்சம் பார்த்துட்டு வாங்க அப்படின்னு சொல்லி சொன்னேன். அவர் போய் வந்துட்டு ஒன்றும் இல்லைங்க அப்படின்னாரு. மறுபடியும் ஸ்பீடாக போயிட்டு இருந்தது. மறுபடியும் கேட்டேன், பயந்துக்காதீங்க கழண்டு விழுந்துருச்சுங்க அப்படின்னாரு. ஐயோ என்ன கழண்டு விழுந்துருச்சுங்க? இல்லைங்க டிரைவர் தன்னோட சீட்டோட கழண்டு விழுந்துட்டாரு, வண்டி பாடி தானாக போயிட்டுருக்குன்னாரு. ஐயையோ அப்படின்னு. ஒன்றும் பயப்படாதீங்க, ஒரு டேர்னிங்கில் வண்டி போய் அப்படி முட்டி நிற்கும், அவர் பின்னால் சேரோடு ஏறி வந்து உட்காந்துவார், இது வழக்கமாக நடக்கிறது அப்படின்னு சொல்லி வயிற்றுல புளியை கரைச்சார். இது வந்து ஒரு வழக்கமாக நடக்கிற நகைச்சுவை. நகைச்சுவையாக பார்த்தா தான். நம்ம கிளாஸில் கிளாஸில் ஒரு இப்போ கிளாஸில் அப்படியே ரவுண்ட்ஸ் போகும்போது நான் அப்படியே பார்ப்பேன். சில பசங்க துரு துருன்னு இருப்பாங்க, சில பசங்க ரொம்ப அமைதியாக இருப்பாங்க. அப்போது ஒரு நாள் திடீர்னு உள்ளே போய் அந்த பசங்கக்கிட்ட, ஏப்பா இன்னும் என்ன பீரியட் அப்படின்னு சொல்லி கேட்டேன். இந்த மாதிரி சோசியல் ஸ்டடீஸுங்க, அப்புறம் அதுக்கு முன்னால் தமிழ் பீரியட் இருந்தது அப்படின்னு சொன்னோன்னே, ஓ அப்படியா சொன்னோன்னே அவன் சொன்னான், சார் கொஞ்ச நேரத்துக்கு முன்னால் தமிழாசிரியர் வந்து ஒரு பாடம் நடத்திட்டு போனார், அதில் சொன்னார் இந்த மாதிரி ஒரு ராட்சசன் இருந்தான், அவன் ஊர் மக்களை எல்லாம் கொடுமைப்படுத்தினான், அந்த கொடுமை எல்லாம் தாங்காமல் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருந்தாங்க. அப்போ என்ன பண்ணான், அவன் உலகத்தையே அப்படியே சுருட்டி கொண்டு போய் கடல் கடியில் போட்டு வந்துட்டான் அப்படின்னு சொல்லி அண்ணன் ஐயா சொன்னாருங்க அப்படின்னா. ரைட் தானே, இந்த கதை நடந்திருக்கே அப்படின்னேன். அது எப்படிங்க ரைட் ஆகும்னு கேட்டான் பையன். ஏன்டா அப்படின்னு. இல்லைங்க, இப்படி சுருட்டினாருன்னா எந்த இடத்துல நின்று அவர் சுருட்டினாருன்னு கேட்டான். அந்த ராட்சசன் வந்து சுருட்டினா எல்லாத்தையும் சுருட்டினான்ல, இப்போ எந்த இடத்துல நின்று அந்த உலகத்தை சுருட்டினான்னு கேட்டான். அதுக்கே பதில் பதில் இல்லை. அதுக்கு நான் சிரிச்சுட்டு அந்த பையனை தட்டி கொடுத்து சொன்னேன், தம்பி நானும் அந்த விடையை தேடிட்டு இருக்கேன், விடை தெரிஞ்சோன்னா உனக்கு வந்து சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி சொன்னேன். இதே மாதிரி ஒரு நாள் ஹிஸ்ட்ரி ஜியாகிரபி கிளாஸில் போய் எட்டயபுரம் அந்த பாடம் நடந்துட்டு இருந்தது. எட்டயபுரத்தில் கட்டபொம்மனை தூக்கில் போட்டாங்க அப்படின்னு சொல்லி. அப்போ நான் போய் போய் எட்டயபுரத்தில் என்னடா விசேஷம் அப்படின்னு கேட்டேன். எட்டயபுரம் வந்து ரொம்ப ஃபேமஸுங்க சார், கட்டபொம்மனை தூக்கில் போட்டாங்க அப்படின்னு. ஓ very good very good very good சொல்லி உட்காந்தோன்னு ஒரு பையன் லைட்டாக தூங்கிட்டு இருந்தான். அவனை எழுப்பி என்னடா சொன்னான் அவன் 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 சரியாக கவனிக்கல. என்ன சொன்னான்னு கேட்டேன். சரியாக கவனிக்கல. அதுக்கு நான் கேட்குற கேள்வி திருப்பி சொல் அப்படின்னு, கட்டபொம்மன் எங்கடா தூக்கில் போட்டாங்கன்னு கேட்டேன். உடனே ஒரு பதில் சொன்னானே பார்க்கணும், ஒரு செகண்ட் கூட தாமதிக்காமல், சார் கழுத்தில் தான் சார் அப்படின்னா. எல்லா பசங்களும் கொல்லுன்னு சிரிச்சுட்டாங்க. அவனுடைய பார்வை டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. அதே மாதிரி ஒரு சின்ன கட்டுரை, பசுவை பற்றி ஒரு கட்டுரை எழுது, பசுவை பற்றியும் தென்னை மரத்தை பற்றியும் ஒரு கட்டுரை எழுதுன்னு சொல்லி தமிழாசிரியர் சொல்லியிருக்காரு. நாலு பக்கத்துக்கு ஒருத்தன் எழுதியிருக்கான். மிச்சவங்களாம் ரெண்டு பக்கம் ஒன்றரை பக்கம், இவன் நாலு பக்கம் எழுதியிருக்கான். எப்படி ஆரம்பிச்சிருக்கான் தெரியுமா? பசு நாலு கால் ஜீவன், வாயில்லா ஜீவன், அம்மான்னு கத்தும், பால் கொடுக்கும், அந்த மாதிரி கண்டபடி எழுதிவிட்டு, இந்த பசு வந்து தென்னை மரத்தில் கட்டப்பட்டுள்ளது, தென்னை மரத்தில் தேங்காய் இருக்கிறது, தேங்காயும் இளநீரெல்லாம் இருக்கும் அப்படின்னு சொல்லி அப்படி மூணு பக்கம் எழுதியிருக்கான். ஸோ சாதாரண ஒரு மேட்ரை அப்படி டெவலப் பண்ணியிருக்கான் அவன். இன்னொருத்தனை வந்து ஹிஸ்ட்ரி வாத்தியார் தான் அந்த பூகம்பத்தை பற்றி ஒரு குறிப்பு வரைகன்னு சொல்லியிருக்காரு. அவன் என்ன எழுதியிருக்கான், பூகம்பம் என்பது வானிலிருந்து மழை கொட்டோ கொட்டுன்னு கொட்டும், பூமி பிளக்கும், பூமிக்குள்ளே தண்ணி போகும், ஆறு ஆறெல்லாம் கரையெல்லாம் உடைச்சிட்டு உள்ளே வரும், அதில் வந்து நம்ம தலைமை ஆசிரியர் அப்படியே அடிச்சுட்டு போயிடுவாங்க, அவங்களுக்கு பின்னால் ஆடு மாடெல்லாம் போகும் அப்படின்னு எழுதியிருக்கான். எழுதின உடனே அந்த வா தமிழாசிரியர் படித்து பார்த்து மக கடுப்பாயிட்டார். கடுப்பாகி அவனை என்கிட்ட கூட்டிகிட்டு வந்தார். கூட்டிகிட்டு வந்து, பாருங்கள் சார் எப்படி எழுதியிருக்கான் பாருங்கள் சார் அப்படின்னாரு. நான் படித்து பார்த்தேன். படித்து பார்த்து, என்னடா தம்பி இப்படி எழுதியிருக்கேன்னு, ஓன்னு அழுகிறான் சார் அந்த பையன், விக்கி விக்கி அழுகிறான், தேம்பி தேம்பி அழுகிறான். நான் நினச்சேன் அவன் செஞ்ச தப்பை அவன் செஞ்ச தப்பை ஏதோ ஒன்று இது பண்ணுறதுக்காக அழுகிறான், தப்பு செஞ்சிட்டோம் கண்டுபிடிச்சிட்டாங்க அதுக்காக அழுகிறான்னு நினச்சிட்டு, ஏன்டா தம்பி அழுகிறேன்னு. இல்லை சார், நான் எதுக்கு அழுதேன்னா வாத்தியார் படிச்சுட்டு திருத்துவாருன்னு நான் நினைக்கல சார் அப்படின்னு சொன்னான். நாங்கள் எல்லாருமே சிரித்தோம். இந்த மாதிரி நிறைய நகைச்சுவை வந்து வாழ்க்கையில் இருக்குது. நீங்களும் வாழ்க்கையை நகைச்சுவையாக பாருங்கள். வாழ்க்கை என்பது வாழ்வதற்கு, வாழ்க்கை என்பது சிரிப்பதற்கு. சிரித்து மகிழ்வோம். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வையகம்.